ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்கு சார் சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் ஆதங்கத்திற்கும் நல்ல முறையில் பதில் சொல்லணுங்கிறதுக்காக. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்களை காட்டிலும் சுக்கிரன், அதாவது குரு பகவானை காட்டிலும் சனி பகவானை காட்டிலும் சுக்கிர பகவான் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் சிவபெருமானுக்கு அடுத்து இந்த சஞ்சீவினி மந்திரம்னு பேர். அதாவது உயிர் தெழக்கூடிய மந்திரத்தை தெரிந்தவர் இந்த சுக்கிர பகவான். குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால தான் இவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இவர் என்னன்னா, எதிரிகள் கூட, அதாவது தேவர்கள் கூட இல்லாமல் அசுரர்கள் கூட சேர்ந்து அசுரர்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதனால் இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். இவர் வந்து சில இடத்துல மறைஞ்சிட்டாருன்னா நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமையாது, சுகபோக வாழ்க்கை அமையாது. அதே சமயம் வசதி வாய்ப்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் இவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது பொதுவாக ஜாதகத்தில் இருந்தால். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து சில இடத்துல இருந்தார்னா நமக்கு கோச்சார ரீதியாக பண வருமானத்தை ஏற்படுத்தி சுகத்தை தந்து வளர்ச்சியை தந்து வெற்றியை தந்து எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெற்று காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளவு அனுகூலம் இருக்குது. இவர் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா, குரு சாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட, இப்போ பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு. ஆனால் சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டார்னா மீனராசி நண்பர்களை போல ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ராசிகள் வேறு யாரும் இல்லை. ஆனால் இந்த தடவை இப்போ வரக்கூடிய சுக்கிர பயிற்சி பல பேருக்கு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த மாட்டார். அதனால தான் இந்த சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எந்த ஜோதிடரும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாருன்னா முக்கியமான 4 கிரகங்களை பார்க்கணும். சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி. இந்த 4 கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்காங்களா, சாதகமான இடத்துல இருக்காங்களா, லக்னாதிபதிக்கு எதிரி இல்லாமல், எதிரி ஸ்தானத்தில் இல்லாமல், லக்னாதிபதிக்கு சில இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சில இடத்துல நல்ல இடத்துல இருந்தாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்களான்னு ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர் பார்க்கும்பொழுது அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ண தெரிஞ்சாதான் அவங்க நல்ல ஜோதிடர்கள். இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுறது. இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 31ஆம் தேதி ராத்திரி 11:29 மேலே தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 24 நாட்கள் சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு சுக்கிர பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவான் எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாருன்னு இப்போ பார்க்க போகிறோம். dhanusu rasi. அன்பார்ந்த dhanusu rasi நண்பர்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு வராரு, பாக்கியஸ்தானத்துக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதி 9ஆம் இடத்துக்கு வராரு, 6ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்துக்கு வராரு. இதனால் எங்களுக்கு கடன் பிரச்சனை ஜாஸ்தி ஆகுமான்னு கேட்டால் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் யோகத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு செவ்வாயின் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் உங்கள் தந்தையின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுக்கும் மூத்த சகோதரர்களுக்கும் இருந்து வந்த கருத்து மோதல் விலகி ஒற்றுமை ஏற்பட்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு, பண தேவைகளுக்கு, ஆரோக்கிய தேவைகளுக்கெல்லாம் அவர் கூட நின்று வேலை செய்வார். அதனால் நீங்களே நினச்சிப்பீங்க, ஹாஸ்பிட்டலில் படுத்துன்னு இருக்கும் போதோ இல்லை கடன் பிரச்சனை முடியும் பொழுதோ தனியாக இருக்கும்போது நம்ம எவ்வளோ சங்கடப்படுத்தியிருக்கோம் நம்ம அண்ணாவை, ஆனால் இப்போ பார் நமக்காக வேலை பண்ணுறான் பார், இவனுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், எப்பாவது எப்படியாவது ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த சுக்கிர பயிற்சி இருக்கும். தந்தை வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலனாக முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய பங்காளிகளிடமிருந்து வரவேண்டிய சொத்து வாக்கிகள் வருவதற்குண்டான சூழ்நிலையும் அமைச்சு கொடுக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்கள் வீட்டில் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்குண்டான நேரம். உங்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ இல்லை பேரப்பிள்ளைகளுக்கோ வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. இதன் மூலமாக குடும்பம் தழைத்தோங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த வியாபாரிகள், இந்த dhanusu ராசியில் பிறந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துக்கு உண்டான செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் 26ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முதலீடுகள் பண்ணலாம், ஆனால் நஷ்டத்துக்கு முதலீடு பண்ணக்கூடாது. நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இல்லாட்டினாலும் பழைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றியடையக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க ஹெல்ப்பை வாங்கிட்டு அவளுக்கு எதுவும் அவள் குடும்பத்தில் ஏதாவது நல்ல விஷயம்னா அது பண்ணாமல் இருக்க முடியுமா? அதனால் அவளுக்கு உண்டான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அது உங்களுக்கு செலவுகளாக இருக்கும். அவள் குடும்பத்துக்கு அது லாபத்தை ஏற்படுத்தும், உங்களுடைய குடும்பத்துக்கு அது செலவை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு நீங்கள் குறிப்பாக பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவராக இருந்தால் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன மாதிரி மாற்றங்கள்னா, இந்த லேண்டை வந்து உங்கள் பேரில் இருக்கிறது வேற ஒருத்தர் பேருக்கு, வேற ஒருத்தர் பேரில் இருக்கிறது உங்கள் பேருக்கு, இந்த மாதிரி இடப்பரிமாற்றம் அல்லது நிலம் சார்ந்த பரிமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் நிலத்தில் விளைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பூமி சார்ந்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க சொந்தமாக தொழில் பண்ணுற சார் அப்படின்னு சொன்னால் எதிர்பாலினத்தவர்கள் உதவி உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அது உங்களுடைய அக்காவாக இருக்கலாம், இல்லை அண்ணியாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், இல்லை பாட்டியாக கூட இருக்கலாம். உங்கள் உறவில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் கலைத்துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு இதுநாள் வரை கிடைக்காத பட வாய்ப்புகளோ கிடைக்காத அந்த சோஷியல் மீடியா வாய்ப்புகளோ உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சார் நான் கவிதை எழுதிட்டுருக்கேன் சார், பாட்டு எழுதிட்டுருக்கேன், எனக்கு எந்த வாய்ப்பும் வரலன்னா இப்பொழுது அந்த வாய்ப்பு உங்கள் வீட்டு தேடி வந்து கதவை தட்டும். சார் உங்களுக்கு பட வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்ட்டு. அதே சமயம் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு உண்மைத்தன்மையை பேசும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து மரியாதையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. ஸோ இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சியானது அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் என்னதான் இருந்தாலும் அவர் லாபஸ்தானாதிபதி, அவர் உங்களுக்கு பாதகாதிபதி. சில தேவையற்ற விமர்சனங்களை உங்கள் தந்தை மூலமாகவோ தந்தையின் உறவுகள் மூலமாகவோ ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்களில், உங்களுடைய திருமணம், குழந்தைகள் சார்ந்த திருமணத்தில் பெற்றோர் வழியில், தந்தை வழியில் விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதை உதாசீனப்படுத்த முடியாது. ஆனால் காதில் போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். அதனால் இந்த சுக்கிர பயிற்சியில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு இந்த தனுசு ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால் சிவபெருமான் வழிபாடு செய்வது மட்டுமே உங்களுக்கு துணை இருக்கும். சிவனை வழிபடுங்கள். சிவனுக்கு உண்டான மந்திரங்களை, சிவ அஷ்டோத்திரங்கள், வில்வாஷ்டகம், பில்வாஷ்டகம், இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லி வாருங்கள். உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். முடிஞ்சதுன்னா திங்கட்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வ மாலை சாற்றி வழிபடுங்கள். மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சொல்லியுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக, சர்வேஸ்வரனையும் சர்வேஸ்வரியையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி லாபமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிலேருந்து பார்க்கக்கூடாது. கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது ராசிக்கு பார்த்தாலும் லக்னத்துக்கு எந்த இடத்துல வரப்போகிறாரு, அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்கு லக்னத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். லக்னத்திற்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய தொலைபேசி எண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அந்த நம்பரில் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் இருக்க நான், சென்னையில் இருக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நண்பர்கள் சில பேர் மதுரையிலேருந்துலாம் வந்திருக்காங்க, அவர்களும் அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பலன்கள் அறிய வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக வீடியோ காலில் கூட என்னை பார்த்து பேசலாம். அதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிவித்து பலாபலன்களை டைரெக்டாகவோ, அதாவது வீடியோ கால் மூலமாகவோ, இல்லை டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ, இல்லை வாட்ஸ்அப் ஆடியோ ரெக்கார்டிங் மூலமாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய பலன்களாக அமைய வேண்டும். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், கணவன் மனைவி அந்யோன்யத்தை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.